சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சென்னை உள்பட தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த இரண்டு நாட்களாக இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் மழை பெய்து வருகிறது. தமிழ்நாட்டில் வரும் இருபதாம் தேதி அதிகனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. இந்நிலையில் சென்னை, வேளச்சேரி, நுங்கம்பாக்கம், தேனாம்பேட்டை, வடபழனி, பாண்டிபசார் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மழையில் நனைந்தபடி செல்கின்றனர்.
வர வர.
வடசென்னை பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் மேகமூட்டமாக காணப்பட்டு வந்த நிலையில் தற்போது மழை பெய்து வருகிறது. இதன்படி சென்னை, எண்ணூர், பர்மா நகர், சத்தியமூர்த்தி நகர், எர்ணாவூர் உள்ளிட்ட இடங்களில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்து வருகிறது. இதேபோல் சென்னை புறநகர் பகுதிகளான நாவலூர், பள்ளிக்கரணை, மேடவாக்கம், சோழிங்கநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. கோடை மழையின் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.